எல்லாருக்கும் ஹாய். current affair பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, current affair வந்து எவ்வளோ நாள்லேருந்து படிக்கணும், current affair வந்து எந்த வெப்சைட்டில் படிக்கணும், இல்லை current affair எப்படி படிக்கணும் அப்படிங்கிற நிறைய டவுட் வந்து இருக்குது. அதுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். current affair எவ்வளோ படிக்கணும் அப்படின்னு பேசிக்காக கேட்டோம்னா, இப்போ எக்ஸாம்லேருந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி, இப்போ செப்டம்பர் எக்ஸாம்னா 3 மந்த்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு ஜூன் மந்த் வரைக்கும், அதுலேருந்து ஒரு 1 இயர்க்குள்ள current affair வந்து நம்ம படிச்சிருக்கணும். எவ்வளோ படிக்கணுங்கிறதுக்கான ஒரு விளக்கம், 1 இயர் அட்லீஸ்ட் 1 இயர்க்கான current affair படிச்சிருக்கணும். இப்போ group 2 ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் current affair எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து படிச்சிருக்கோம் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டுக்காக மட்டும் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் டெய்லி ஒரு 30 கொஷின் 40 கொஷின் நீங்கள் படிச்சுட்டு வந்தாலே போதும். கரண்ட் அஃபேரையே நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறோம்னா அது வந்து டைம் வேஸ்ட்டு தான். ஏன்னா நீங்கள் தமிழில் 100க்கு 100 மார்க்கு போட்டுருவோமா, மேத்ஸில் 25க்கு ஒரு 25 போட்டுருவோமா, அது ஃபுல்லாக நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக முடிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க தான் current affair பக்கம் போகணும். இந்த 125 மார்க் நம்ம கையில் இருக்கணும். இருந்ததுக்கு அப்புறம் தான் கரண்ட் அஃபேரை நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சா அது வந்து நமக்கு புத்திசாலித்தனம். அதை முடிக்காமல் current affair பக்கம் போகிறது வந்து நமக்கு டோட்டலாக டைம் வேஸ்ட்டை தான் கொடுக்கும். ஏன்னா current affair அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி, ஃபுல்லாக எதுலேருந்து வேணாலும் அதை வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலபஸ் ஃபுல்லாகவே இருக்கும் அந்த கரண்ட் அஃபேரில். அப்போ நீங்கள் தினமணியில் பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஹிந்துவில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும். அதனால் current affair பக்கம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது. ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த சப்ஜெக்டை படிச்சிங்களா, ஜிஎஸ்சில் தமிழை படிச்சிங்களா, current affair ஃப்ளூக்கில் கூட உங்களுக்கு வரும். அப்படி இல்லாமல் நீங்கள் படித்ததுலேருந்து ஒரு 2 கொஷினாச்சும் வரும். எதுக்காக படிக்கணும்னா கான்ஃபிடென்ட் நமக்கு இருக்கணும், நம்ம ஒமிட் பண்ணலை, கரண்ட் அஃபேரும் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக. ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ணிவிட்டு யாராலையும் எக்ஸாமுக்கு போக முடியாது. ஒரு 70% மட்டும்தான் கவர் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு போக முடியும். ஸோ அதை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு வேலையே கிடையாது. கரண்ட் அஃபேரை தனியாக தூக்கி வச்சிடணும். நீங்கள் ஜிஎஸ்ஸை ஃபுல்லாக படிங்க, கரண்ட் அஃபேரை டெய்லி 20 கொஷின்னு இல்லை 10 கொஷின்னு அந்த மாதிரி படித்தா மட்டுமே கரண்ட் அஃபேரை பொறுத்த வரைக்கும் போதும் ப்ரிலிம்ஸுக்கு. இதுவே நீங்கள் மெயின்ஸுன்னு பார்த்தீங்கன்னா current affair மட்டும்தான் ப்ளே பண்ணும். நீங்கள் சிலபஸே படிக்கலைனாலும் அந்த சிலபஸ் வந்து இங்கே நியூஸ் பேப்பரில் உங்களுக்கு கவர் ஆகும். ஒரு சோஷியல் இஷ்யூவாக நீங்கள் இதில் படிக்கும்போது தான் தெரியும், ஒரு சோஷியல் இஷ்யூ இதில் இருக்குங்கிறது உங்களுக்கு படிக்கும்போதே தெரிஞ்சிடும்.
நீங்கள் மெயின்ஸுக்கு நியூஸ் பேப்பர் படிக்கும்பொழுது உங்களோட ஆஸ்பெக்டே வேறு மாதிரி இருக்கும். உங்களோட கண்ணுக்கு தானாகவே தெரியும், இது இந்த இடத்துல நம்ம எக்ஸாம்பிள் கொடுக்கலாமே, இது இந்த இடத்துல நம்ம எழுதலாமே, இது அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, இது வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டோடதுன்னு உங்களுக்கு தனித்தனியாக தெரியும் அது ஒரு நியூஸ் பேப்பரை பார்த்தீங்கன்னா. ஏன்னா அப்போ உங்களுக்கு அனாலிட்டிக்கல் கொஷின்லாம் இருக்கும்போது ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கும்பொழுது அவங்க அனலைஸ் பண்ணியிருப்பாங்க, இதனால் வர பெனிஃபிட் என்ன, இதனால் டிஸ்அட்வான்டேஜ் என்னங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணும்போது எந்த கொஷின் எடுத்தாலும் உங்களுக்கு அந்த அனலைஸ் பண்ணுற கெப்பாசிட்டி ஆட்டோமேட்டிக்காக வரும் நியூஸ் பேப்பர் படிக்கும்போது. இது மெயின்ஸுக்கு. அப்போ நியூஸ் பேப்பர் தான் நீங்கள் படிக்கணும். ஆனால் ப்ரிலிம்ஸுக்கு டைம் வேஸ்ட்டு current affair பொறுத்த வரைக்கும். ஆக்சுவலாக நீங்கள் சப்ஜெக்டை மட்டும் படித்தா போதும். தமிழை படிங்க, மேத்ஸை ஃபுல்லாக போட்டு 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 பாருங்கள். இதில் 125 மார்க்கு கையில் இருக்கணும். அதுக்கடுத்து அந்த ஜிஎஸ் லெசனை படிச்சிங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஒரு 165 மார்க்கை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே கிளியர் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் லாஸ்ட் டைம்லாம் நான் 158 போட்டிருந்தேன், எனக்கு கிளியர் ஆயிருந்துச்சு. ஃபுல்லாக முடித்தேனா அப்படின்னு பார்த்தா தமிழையும் மேத்ஸையும் தான் நான் ஃபுல்லாக முடித்தேன். எக்கனாமிக்ஸ்லாம் நான் தொடக்கூட இல்லை. நான் முடித்ததே பாலிட்டி, ஐஎன்எம்மு, ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி செலக்டடான யூனிட். அதாவது எனக்கும் அப்போ ஷார்ட் டைமில் தான் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஷார்ட் டைமில் எதை படித்தா கிளியர் ஆகும் அப்படிங்கிறத யோசித்து படித்து தான் நான் வந்து 158 போட்டேன். ப்ரிலிம்ஸும் எனக்கு கிளியர் ஆணுச்சு. ஆனால் நான் current affair பக்கம் அந்த சமயம்லாம் நான் போவே இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி எக்ஸாம்லலாம் நான் யோசிச்சு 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 டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன் கரண்ட் அஃபேரில். இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, இந்த வெப்சைட்டில் போய் படிக்கலாமா, அந்த வெப்சைட்டில் படிக்கலாமா, ஒன்றும் யூஸ் ஆகலை எனக்கு. ஸோ கரண்ட் அஃபேரை நீங்கள் விட்டுட்டு மற்றதை படிக்க ஆரம்பிங்க. அதை பற்றி யோசிக்கவே வேணாம், அது டைம் வேஸ்ட் மட்டும்தான். டெய்லி ஒரு வெப்சைட் எடுத்துக்கங்க. அது தேர்வு பெட்டகமாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டினா சுரேஷ் அகாடமியில் போடுவாங்க, லாஸ்ட்டில் கொஞ்சம் நாளில் உங்களுக்கு போடுவாங்க, அந்த மந்த்துக்குள்ளது 360 மேகசின்னு போடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு வெப்சைட்டில், இந்த வெப்சைட் தான் இல்லை, current affair எந்த வெப்சைட்டில் கொடுத்தாலும் அது current affair தான், எதை கொடுத்தாலும் current affair தான். ஒரு 20 கொஷின் படிக்கணுங்கிறதுக்காக படிச்சுக்குங்க. அதிலே உங்களுக்கு தெரியும் எதுவும் அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா, டேஸ் எதுவும் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்காங்களா, அதை மட்டுமாச்சும் செலக்ட் பண்ணி நல்லா படித்து வச்சுக்கோங்க, அது போதும். மற்றபடி கரண்ட் அஃபேருக்கு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தமிழை படிங்க, மேத்ஸை படிங்க, ஜிஎஸ்சில் செலக்டடாக பாலிட்டி, ஐஎன்எம்எல்லாம் ஃபஸ்ட்டு முடிங்க. முடித்தாலே உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடலாம் கண்டிப்பாக. Thank you.